Tamil இல் முதல் பக்தி சேனல் sai TV.
அன்பான sai TV சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். ஆன்மீகம் ஒருத்தருக்கு என்னெல்லாம் கொடுக்கும்? எல்லாத்தையும் கொடுக்கும். ஆன்மீகத்தை உணரத்தான் முடியும், சொல்ல முடியாதுங்க அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஆன்மீக பயணம், இந்த ஆன்மீக தேடலில் உள்ளவர்களுடன் நாம் சந்தித்து பேசக்கூடிய இந்த நிகழ்ச்சியே ஆன்மீகமும் நானும். இன்றைய ஆன்மீகம் நானும் நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்முடன் பேசுவதற்காக நம்முடைய சிறப்பு விருந்தினராக இருப்பவர் பல பக்தி நூல்களை எழுதியுள்ளார், பக்தி கட்டுரைகளை சமர்ப்பிக்கிறார், தொடர்ந்து எழுதி வருகிறார். பேச்சாளர், எழுத்தாளர், பாடகர் மற்றும் முக்கியமாக திருப்புகழில் அருணகிரிநாதர் குறிப்பிட்டுள்ள திருத்தலங்களை கண்டறிந்து அவற்றை பற்றிய இலக்கியத்தின் உதவியுடன் ஆராய்ச்சிகள் செய்து அவற்றை பக்தர்களுக்காக கண்டறிய செய்துள்ளார். யாரவர்? முருக பக்தரான திரு வளையப்பட்டி ரா.கிருஷ்ணன் அவர்கள். வாங்க அவர்கிட்ட பேசலாம்.
இந்த தலங்களுக்கான உங்களது பயணம், அந்த முன்னெடுப்பு எப்படி சார் இருந்தது?
வந்து ஒரு ஒரு சில இடம் விளங்காத தலங்களை கண்டுபிடிக்கிறதுலாம் நமக்கு வந்து ஒரு ஒரு விதமான அனுபவம். ஒன்று ரெண்டு குறிப்பா சொல்லலாம் அப்படின்னாக்க, அத்திப்பட்டுன்னு ஒரு தலம் பாடிருக்காரு. இந்த அத்திப்பட்டுங்கிற ஊரை பார்த்தோம்னாக்க Tamil நாட்டில் வந்து நிறைய அத்திப்பட்டு இருக்கு. கும்பகோணம் பக்கத்திலேயே ஒரு 4-5 அத்திப்பட்டு இருக்கு. இந்த அத்திப்பட்டுல எந்த அத்திப்பட்டு அருணகிரிநாதர் பண்ணாருங்கிறது திருப்பூர்ல வந்து ஒரு ஒரு எந்த விதமான குறிப்பும் காட்ட முடியல. இது எதுவா இருக்கும் அப்படிங்கிறச்சே நான் என்ன பண்ணேன், அந்த காலத்துல நான் எப்படி வந்து என்னோட அணுகுமுறை அப்படின்னாக்க, அப்பெல்லாம் 15 பைசா போஸ்ட் கார்டு நான் ஆராய்ச்சி பண்ண காலத்துல 77, 81 பகுதியில் ரிப்ளை கார்டு 30 பைசா. அந்த ஊருக்கு போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கு அப்படின்னாக்க வந்து போஸ்ட் மாஸ்டர்னு எழுதி, ஏன்னா அவர் வந்து எந்த மதத்தை சார்ந்தவர்னு தெரியாது எனக்கு, உங்களுக்கு தெரியலன்னா தெரிஞ்சவங்கள்ட்ட இந்த தபாலை காமிச்சு பதில் எனக்கு கொஞ்சம் அனுப்புங்கன்னு எழுதி, எங்க இந்த ஊர்ல ஏதாவது கோவில் இருக்கான்னு முதல்ல ஒரு கேள்வி கேட்டுப்பேன். அதுக்கு பதில் கிடைச்சுன்னா அடுத்தபடி நானே வந்து என்னுடைய கள ஆய்வை எடுத்துக்கிறது சௌகரியமா இருக்கும். அப்படி வந்து நிறைய அத்திப்பட்டுக்கு தபால் என்ன ஒன்று சிலதெல்லாம் வந்து சிலதெல்லாம் தபால் வரல. குறிப்பா வந்து இந்த கடலூர் மாவட்டத்துல அந்த பகுதியில விழுப்புரம் மாவட்டம் அந்த பகுதியெல்லாம் இருக்கு இல்லையா, அங்கேருந்து வந்து ஒரு 4 பேர்லேருந்து தபால் வந்து பதில் வந்தது. இந்த 4 அத்திப்பட்டும் வேற வேற இடத்துல இருக்கு, ஒண்ணுக்கு ஒண்ணு பக்கத்துல கிடையாது, different parts of the district அது இருக்கு. ஆனா 4 பேர் பதில் இருந்தாங்க. இதுல என்னன்னா ஒரே மாதிரி பதில் வந்திருந்தது.
நான் இதுல கோவில் இருக்கா அப்படிங்கிறலாம் கேட்டிருந்தேன் இல்லையா, நீங்கள் தேடுற அத்திப்பட்டு இதுவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இந்த ஊர்ல கோயில் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு 4 பேரும் ஒரே ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தாங்க. நீங்கள் தேடுற அத்திப்பட்டு வந்து ஒரு வேளை நெய்வேலியில இருக்கக்கூடிய வேலுடையான்பட்டு கோயா இருக்கலாம், முயற்சி பண்ணுங்க அப்படின்னு எழுதியிருந்தாங்க. இந்த பதில் வந்து ஒரே மாதிரி 4 பேர் எழுதியிருந்தாங்க. என்னடா புதுமையா இருக்கு அப்படின்னுட்டு எனக்கு வந்து ஒரு நண்பர் வந்து அங்க பேங்க்ல மேனேஜர் ஆஃபீஸரா இருந்தார் நெய்வேலியில. அவருக்கு நான் உடனே கடிதம் எழுதி, எனக்கு எப்பயுமே வந்து அங்க இருக்கிற லோக்கல் பீப்புள் இல்லை யாரையாவது போய் முதல்ல ஒரு ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நான் போவேன், ஏன்னா முதல்ல போய் தேட வேண்டாம். அவருக்கு எழுதி, இந்த மாதிரி நீங்க வந்து இந்த வில்லுடையான்பட்டு கோயில்னு ஒன்று இருக்கு இல்லையா நெய்வேலியில, அந்த கோயிலினுடைய இருப்பிடம் வந்து ரெவென்யூ ரெக்கார்ட்ஸ்ல வருவாய் பதிவேடுல வந்து அதுக்கு வந்து அத்திப்பட்டுங்கிற பேர் இருக்கா, அதை முதல்ல பாருங்க, அப்படி இருந்தா அந்த கோயிலை பத்தின தகவல் கொஞ்சம் தேர்ந்தெடுத்து கொடுங்க அப்படின்ட்டு முதல்ல லெட்டர் எழுதினேன். அவர் உடனே அந்த கிராம நிர்வாக அதிகாரியை போய் பார்த்தா அந்த நெய்வேலிங்கிற இப்ப இருக்கிற பிரசன்ட் நெய்வேலி டவுன்ஷிப் இருக்கு இல்லையா, நகரியம், அது வந்து கிட்டத்தட்ட 20 கிராமங்கள் சேர்ந்து அந்த நெய்வேலிங்கிற பேர்ல இருக்கு. ஏன்னா முத முதல்ல அந்த வந்து பழுப்பு நிலக்கரி கிடைச்ச இடம் நெய்வேலிங்கிற ஒரு சின்ன கிராமத்துல ஒருத்தர் வீட்டுல வந்து போர்வெல் போட்ட போது கருப்பா ஏதோ ஒரு பொருள் வந்தது. அதை எடுத்து கொண்டு போய் சென்னையில ஆராய்ச்சி பண்ண போது அது வந்து லிக்னைட் தெரிஞ்சது. அதுக்கப்புறம் அந்த இடத்துலலாம் நிறைய லிக்னைட் இருக்குங்கிற செய்தி வந்தது. அப்ப என்ன பண்ணாங்க, அங்க இருக்கிற ஒரு 20 கிராமத்தை சேர்த்து எல்லாத்தையும் இது பண்ணி நெய்வேலி நகரியத்தை உருவாக்கினாங்க. அந்த வில்லுடையான்பட்டு இருக்கிற இடம் வந்து அந்த காலத்துல அதனுடைய பழைய பெயர் வந்து அத்திப்பட்டுன்னு பேரு. இது வந்து என்னோட முயற்சியே இல்லை, ஆனால் சுவாமி வந்து எப்படியோ அதை வந்து வெளிப்படுத்துறதுக்கு காரணமா இருந்தான். ஆனா இதை நம்பாதவர்களும் உண்டு, எப்படியா இருக்க முடியும்ட்டு. அதுக்குதான் நான் இந்த விவரங்கள்லாம் தேடினேன். சரி, அந்த ஊருக்கு அத்திப்பட்டு தான் எப்படி ஏற்பட்டது அப்படின்னாக்க, இந்த மாதிரி 20 கிராமங்கள் சேர்ந்து பண்ணா அந்த 20 கிராமங்கள்ல ஒரு கிராமம் வந்து அத்திப்பட்டுங்கிற பேர்ல இருக்குங்கிறது இப்ப ரெக்கார்ட்ல இருக்கு. இது மாதிரி பாக்கம்னு ஒரு ஊர், இப்ப சென்னையை சுத்தி பாத்தீங்கன்னா நிறைய பாக்கம் இருக்கும். கோடம்பாக்கம், கேளம்பாக்கம், அந்த பாக்கம் இந்த பாக்கம் எல்லாம் இருக்கும். இன்னொரு ஊரோட பாக்கம்ங்கிற சேர்ந்து செங்கல்பட்டு மாவட்டத்திலேயே கிட்டத்தட்ட 100 பாக்கம் இருக்கு. எல்லாம் தனியா பாக்கம்ங்கிற பேர் இருக்காது, வேற ஒரு பேரோட சேர்ந்து பாக்கம் முடியல. பொதுவா பாக்கம்ங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம்னா கடற்கரையை ஒட்டில ஊர் என்று பொருள். கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய இடத்துக்கெல்லாம் பாக்கம்னு பேரு. பட்டின பாக்கம்னு இருக்கு இல்லையா, ஃபோர்ஷோர் எஸ்டேட்னு சென்னையில, அது மாதிரி பாக்கம். இப்போ எந்த பாக்கத்துல அருணகிரிநாதர் பாடினாருங்கிறத கண்டுபிடிக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமா இருந்தது. எங்க எங்கேயோ இது பண்ணி கடைசியில வந்து விழுப்புரம் பக்கத்துல ஒரு பாக்கத்தை நிர்ணயம் பண்ணேன். அது ஒரு பழமையான சிவாலயம், அது வந்து சோழர்களுடைய பேர்ல இருக்குன்ட்டு அந்த பேரை எடுத்துட்டு அதுவா இருக்கும்னு எழுதிட்டேன். 2-3 பதிப்புல அதே மாதிரி வந்துட்டு. அப்புறம் ஒரு நாள் வந்து பாம்பன் சுவாமிகள் ஒர்க்ஸ்ல அத்தாரிட்டி ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் வந்து சத்குருன்னு எல்லாரும் அவரை கூப்பிடுவா. அவர் அந்த 6666 பாட்டுலேயே அத்தாரிட்டி அவர். நீங்க எந்த இடத்துல கேட்டாலும் சரி, எப்படி சந்தேகம் கேட்டாலும் புஸ்தகம் ரெஃபரன்ஸ் இல்லாத சொல்லுவார். அந்த மாதிரி அவர். அவருடைய தகப்பனார் வந்து அவரோட பெரிய ஜாம்பவார். அவ அப்பா வந்து 3 லட்சம் மரபு கவிதை பாடினவர். 95 96 வயசு வரைக்கும் இருந்தார். கருமாரிதாசன் அவருடைய புனை பெயர். அவர் வீரபத்திரன் பேரு, கருமாரிதாசன் பேர்ல 3 லட்சம் Tamil இலக்கியத்துல இது வரைக்கும் 3 லட்சம் மரபு கவிதை பாடின யாருமே கிடையாது, ஒத்துமே கிடையாது. இவர் தான் அவ்வளவு பாடியிருக்கார். ஆனா அவங்கெல்லாம் இன்னைக்கு நாட்டுல வந்து அவங்க இருக்கிற இடமே தெரியல. செம்மொழியெல்லாம் பண்ணாங்களே, இவங்களெல்லாம் கூட்டுல முதல்ல மரியாதை பண்ண. அப்படி வந்து அவருடைய மகனார் வந்து அந்த முத்துக்குமார் குருசாமிங்கிறவர். அவர்கிட்ட ஒரு நாள் பேசின்னு கரிச்ச பாக்கத்துக்கு வந்து பாம்பன் சாமி பாடியிருக்கார அப்படின்னு சொன்னார். ஏதோ பேச்சு வரச்ச நான் உடனே பாம்பன் சுவாமிகளுடைய பாடல்கள் எடுத்து பார்க்கறச்ச பாக்கத்துல வந்து கடைசி பாட்டுல ஒரு செய்தி சொல்றாரு. அருணகிரி வந்து இந்த ஊரை பாடியிருக்காங்கிற செய்தியை வந்து பாம்பன் சுவாமி பதிவு பண்றார். இதை விட நமக்கு என்ன வேற ரெக்கார்டு? ஏன்னா ஒரு அருளாளரை பத்தி இன்னொரு அருளாளரை சொல்றதை நம்ம வந்து அப்படியே ஏற்றுக்கணும். ஏன்னா பாம்பன் சுவாமிகள் பாடல்களை என்ன சிறப்பு அப்படின்னா, அவர் ஒருத்தர் தான் அருணகிரிநாதரை முழுமையா புரிஞ்சுண்டு தன்னுடைய பதியங்கள் அத்தனையிலையும் கடைசி பாட்டுல கடைக்காப்புல வந்து அருணகிரிநாதரை குறிப்பிட்டு பாடுவார். அருணகிரிநாதருடைய பேர் வராம அவருடைய ஒரு பதிகமும் முடியாது. அதனால வந்து அவர் தன்னுடைய குருவா அவர் வச்சிருந்தார். அப்போ வந்து பாக்கத்துல வந்து அவர் வழிபட்டு இருக்காருன்னு சொல்லி இவர் அங்க பாடியிருக்கார் பாம்பன் சுவாமி. அப்புறம் அந்த பாக்கத்தை நான் போய் தேடி பார்த்துட்டுனா அது கடைசியில இங்க திருமழிசை இது பக்கத்துல இருக்கு, நம்ம சென்னைக்கு பக்கத்துல பெரியபாளையம் போற வழியில அது அந்த ஊர் இருக்கு. அங்க ஒரு பெரிய சிவாலயம் இருக்கு, தழுவ குழந்தை ஈஸ்வரன்னு பேர் சுவாமிக்கு. அது அப்புறம் மாத்தி எழுதினேன். இந்த மாதிரி ஒரு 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 காலகட்டத்துல அதே மாதிரி இன்னொரு ஊர் பார்த்தீங்கன்னாக்கா சோமீஸ்வர் கோயில்னு வரும். சோமீஸ்வர் கோயில்னு அது ஆரம்ப காலத்துல கும்பகோணத்துல இருக்கிற சோமேஸ்வரம் கோயில்னு செங்கல்ராய பிள்ளைன்னா நானும் எழுதினேன் முதல்ல. அப்புறம் அதுல வந்து அவர் வந்து செங்கல்ராய பிள்ளை வந்து என்ன பண்ணுவார், இது ஆய்வுக்குரியதுன்னு ஒரு கொஸ்டினை போட்டு வைப்பார். அதெல்லாம் நம்ம வந்து நமக்கு வந்து வேலை கொடுக்குறான்னு அர்த்தம். முருகன் அவர் மூலமா அதை கொடுத்துருக்காருன்னு அர்த்தம். அந்த பாட்டு எப்படி நிறைவு பெறும்னா, மருதரசர் படை விடுதி வீடாக நாடிமிக மழைவிடையின் மிசைன்னு சோமீஸ்வர் கோயில்னு வரும். மருதரசர் படை விடுதி வீடாக நாடிமிக மழைவிடையின் மிசைன்னு ஒரு கோவில்னா, மருதரசருங்கிறவங்க அசுர அரசர்கள்லாம் படை வீடு அமைச்சு கட்டினாங்கிறது பொது அர்த்தம் வரும். அப்படி சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு, இந்த பர்வத மலைன்னு திருவண்ணாமலை பக்கத்துல இருக்கு மலைவடு கடாம்ங்கிற சங்க இலக்கியத்துல அதை பத்தி பேசப்படும். அந்த மலையில வந்து அந்த காலத்துல நன்னன் செய் நன்னன்கிற அரசாண்டான் வந்து சிவபெருமானுக்கு ஒரு கோயில் கட்டினா, அந்த கோயில் வந்து சிவபெருமான் விஷம் சாப்பிட்டார் இல்லையா, அவருக்கு பேர் காரியுண்டி கடவுள் பேர், நீலகண்டர்னு பேரு.
நீலகண்டம்.
காரின்னா விஷம், காரியுண்டி கடவுள். காரியுண்டி கடவுளுக்கு கோயில் கட்டி அவன் பாதுகாப்பா வந்து இதெல்லாம் அமைச்சான் அப்படின்னு அந்த நூல்ல வரும். அதை பத்தி செங்கல்ராய பிள்ளை இருக்காரு, பின்னாடி வந்து வரலாறுலையும் எழுதியிருக்காங்க. ஆனா ஒரு ஆய்வுக்குரியதுன்னு ஒரு கேள்வி போட்டிருந்தாங்க. நான் உடனே இந்த பர்வதமலை, அதாவது இந்த அதை சுத்தி இருக்கக்கூடிய எந்த கோயிலையாவது சோமேஸ்வரர்னு பேர் இருக்கான்னு பார்த்தேன். போலூர்ல இருந்தது. சரி, போலூர் தான் ஒரு பாடியிருப்பாருன்னு எழுதினேன். ஆனா அதுக்கப்புறம் பார்த்தா இப்ப இருக்கக்கூடிய படவேடுன்னு ரேணுகாம்பாள் கோயில்னு கேள்விப்பட்டிருப்பா. இப்ப பிரபலமான கோவில் நார்த்தார்காட்டுல வந்து பழைய ஒருங்கிணைந்த நார்த்தார்காடு இப்ப திருவண்ணாமலை மாவட்டத்துல வரும். அந்த படைவேடு ரேணுகாம்பாள் கோயில் ஒரு காலத்துல சிவாலயமா இருந்து அம்மன் ஆலயமா மாற்றப்பட்டிருக்குங்கிறதுக்கு நிறைய காரணங்கள் கிடைச்சது. குறிப்பா சொல்ல போனா சம்பூராயர் காலத்து கல்வெட்டு கிட்டத்தட்ட 26 கல்வெட்டு அங்க இருக்கு. எல்லாத்துலயுமே முதல் வரி வந்து பரதரசர் படை விடுதி, மருதரசர் படை விடுதின்னு ஆரம்பிக்கும். அந்த படவேடுங்கிற வந்து அவனுடைய கேபிட்டலா இருந்தது, சம்பூராயருடைய தலைமை ஸ்தானமா இருந்தது. அங்க இருக்க இடத்தெல்லாம் சுத்தி அவன் என்ன பண்ணா, ஒரு மலை சுத்தி வர அவனுக்கு மலை, ஒரு பெரிய அவனுக்கு ஒரு பாதுகாப்பு அரண் மாதிரி அமைஞ்சது அவனுடைய பகுதிக்கு. அதுக்கு வந்து தலைமை இடமா இருந்தது இந்த மருதரசர், இந்த படவேடு. அவன் வந்து அவனுடைய கல்வெட்டுல மருதரசர் படை விடுதுன்னு எழுதுறான். அதே வார்த்தை அருணகிரிநாதர் மருதரசர் படை விடுதுன்னா திருப்புகழையும் பாடுறார். அங்க இருந்த சிவாலயம் வந்து சோமேஸ்வரர் கோயில்ங்கிறது இப்ப இல்லை. அதாவது இப்ப வந்துடுத்து மறுபடியும் நடுவுற கொஞ்ச காலத்துல அது இல்லை. அது அம்மன் கோயிலா மாற்றப்பட்ட போது சிவலிங்கத்தை எடுத்துட்டு அந்த இடத்துல அம்பாளுடைய சிலையை வச்சுட்டு, அதாவது சிலை மாத்திரம்தான் இருக்கும் ரேணுகாம்பாள் வந்து அந்த கோயில் இந்த அம்மன் சிலை எதுவுமே கிடையாது, சிவலிங்கமும் கிடையாது. ஆனா அந்த கோயிலை வந்து திருப்பணி பண்ண ஆரம்பிச்ச போது பிரசனம் பார்த்த போது அந்த பிரசனம் சொன்னா இந்த இடத்துல ஒரு சிவலிங்கம் இருந்து அது என்னாச்சு, அதை முதல்ல கொண்டு வந்து வைங்க, அதுக்கப்புறம் திருப்பணி ஆரம்பிங்கன்னா. அப்புறம் விசாரிச்சா அந்த இடத்துல சிவலிங்கம் இருந்து ஒரு 100 வருஷத்துக்குள்ள நடந்த கதை அது. இதெல்லாம் நான் ஒரு ஒரு காரணியை வச்சுருந்தா அதுக்கு போனேன். கல்வெட்டு ஒண்ணு. இதை விட ரொம்ப சுவாரஸ்யமா என்னன்னா, இந்த அம்பாள் சன்னதி இப்ப பிரசன்ட் ரேணுகாம்பாள் சன்னதி இருக்கு இல்லையா, அதுக்கு பின்னாடி வந்து ஆறுமுக சுவாமி சன்னதி இருக்கும். பொதுவாகவே வந்து சிவாலயத்துல சிவபெருமானுக்கு பின்னாடிதான் முருகன் சன்னதி அமையுமே வழிய அம்பாள் சன்னதிக்கு பின்னாடி இருக்கிறது ரொம்ப தனி அம்மன் கோயிலா இருந்தா சில சமயத்துல இருக்கும், சாதாரணமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்னடா இங்க வந்து முருகன் சன்னதி வந்திருக்கு, என்னடா அது அப்படின்னு. ஆனா வெளியில பார்த்தா சிவலிங்கம் இது நந்தி இருக்கு, கோபுரத்துல எல்லாம் சிவன் சுத்தி வர எல்லாமே காம்பவுண்ட் சுவர் எல்லாத்துலேயும் பார்த்தா சிவாலயத்துக்கான எல்லா இதுவும் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தாக்க இந்த பிரசனம் சொன்னோன்னு அவங்க தேடி பார்த்தோம்னா அந்த சிவலிங்கத்தை கொண்டு பிரதிஷ்டை பண்ணி அது பேர் சோமேஸ்வரன் பேர். இதெல்லாம் தாண்டி ஒரு சுவாரஸ்யமான விஷயம், 1954லயோ 55லயோ இந்த கோவில் வந்து அந்த ஜாகீர்தாரன் அந்த பகுதிக்கு வந்து இதா இருந்தவங்க வந்து HRCயில் அந்த இந்து சமய அறநிலையத்துறையில வந்து அந்த கோவிலை ஒப்படைக்கிறச்ச அவளுடைய டாக்குமெண்ட்ல அது சிவாலயம் அப்படின்னு. அதாவது ஒரு ஊரை நிர்ணயம் பண்றதுக்கு எத்தனை நம்ம வந்து காரணிகள் எடுக்க வேண்டியிருக்கு. அது வந்து எது எது வந்து எப்படியெல்லாம் சொன்னா ஏதாவது ஒரு இதுல வந்து இது ஒரு விஷயத்த மாத்திரம் சொல்லி நீ சொல்ற எப்படி ஒத்துக்கிறதுன்னு கேட்பாங்க இல்லையா? அதுக்கு நம்ம வந்து நம்முடைய நிர்ணயம் பண்றதுக்கு ஒரு இடத்த நிர்ணயம் பண்றதுக்கு பல சோர்சஸ் நம்ம எடுத்துக்க வேண்டியது. அதுல வந்து இந்த மாதிரி பல தலங்கள்ல நமக்கு இந்த அனுபவங்கள் ஏற்பட்டது. அடுத்து நீங்க அந்த வேலை பற்றி ஒரு செய்தி கேட்டார்.
அதான் சார், வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் எழுதியது வேல் மாறல் அப்படின்னு நீங்க பாடி நான் பார்த்திருக்கேன். வேல் வழிபாடு, வேல் வழிபாட்டிற்கு உண்டான பாடல் தான் அந்த வேல் மாறல் அப்படிங்கிற அந்த பாடல் தொகுப்பா. வேல் வழிபாடும் முருக வழிபாடும் ஒன்றானதா அல்லது வந்து தனித்தனியா செய்யலாமா? முருக வழிபாட்டிற்கு முன்பாகவே வேல் வழிபாடு இருந்தது, அதாவது எந்த காலத்துல இருந்து வேல் வழிபாடு இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க சார்.
முருக வழிபாட்டினுடைய மூலமே வந்து வேல் வழிபாடு தான்.
உம்
நீங்க வந்து பழைய காலத்துல பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் வேல் தான் முதல்ல வச்சு வழிபட்டுறாங்க. உதாரணத்துக்கு சொன்னாக்க நம்ம வந்து பழமுதிர்ச்சோலைல வேல் வழிபாடு, திருப்பரங்குன்றத்துல வேல் வழிபாடு, கதிர்காமத்துல வேல் வழிபாடு. கதிர்காமத்துல இப்ப மூலஸ்தானம் வந்து தரை போட்டிருப்பான், 7 தரை, 7 தரைக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியாது. ஆனா கதிர்காம மலையில வந்து வேல் இருக்கும். அங்கேருந்து வந்தவர்கள்லாம் தமிழ்நாட்டுல பல இடத்துல வந்து வேலுக்காக தனியா கோயில் கட்டுறாங்க.
ம்
கோவில்பட்டியில பாத்தீங்கன்னா ஒரு மலையில வந்து பெரிய ஒரு கோவில் இருக்கு, ஆனா அதுல வந்து மூலஸ்தானம் வேல் தான். அதே மாதிரி நீங்க அந்த வேல்மாறல் பாராயணம் பார்த்தீங்களே, திருப்பூர் பக்கத்துல அந்த அவினாசி பாளையங்கிற ஊர்லயும் வந்து வேல் தான் மூலஸ்தானம். இங்க 3 வேல் இருக்கும். முருகன், வள்ளி தேவசேனா 3 பேருக்குமே வேலா வச்சு அங்க ஒரு வழிபாடு பண்றாங்க. ஆரம்ப காலத்துல வந்து முருக வழிபாடெல்லாம் வரத்துக்கு முன்னாடி, உருவ வழிபாடு வரத்துக்கு முன்னாடி வேல் தான் முருகனுடைய சார்ந்தது. வேலுக்கு வந்து உடம்படி தெய்வம்னு பேரு கந்த புராணத்துல. அதாவது வேல் வேற அல்ல, முருகன் வேற அல்ல, ரெண்டு பேருமே ஒண்ணுதான். வேலை வச்சு வழிபட்டாலே முருகனை வழிபட்ட பலன் உண்டு. ஆனா முருகனை வேல் இல்லா வழிபட்டா பலன் கிடையாது.
ம்
வண்ணச்சிரமம் தண்டபாணி சுவாமிங்கிற ஒருத்தர் வந்து 19ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்தவர், ராமலிங்க சுவாமியுடைய சமகாலத்துல. அவர் வந்து 1,00,000 கவிதை பாடினார். பல கோயில்கள் போனார். அருணகிரிநாதருக்கு அப்புறம் அதிகப்படி தலங்கள் தரிசனம் பண்ணி பாடினவர் அவர் தான். அதுல வந்து முருகன் மேல ஏற்பட்ட ஊழல்னால ஒரு 50,000 பாட்டை பாதி கடல்ல போட்டார், பாதி நெருப்புல போட்டார். இன்னைக்கு 50,000 பாடல்கள் தான் இருக்கு ஏறக்குறைய. அதுல 154 ஸ்தலங்கள் இருக்கு. அவர் வந்து அருணகிரிநாதர் மாதிரி கந்தர் அலங்காரம் பாடினார் இல்லையா அருணகிரிநாதர், அது மாதிரி வேல் அலங்காரம்னு ஒண்ணு பாடினார். வேலுடைய பெருமையை சொல்லக்கூடிய 100 பாடல்கள்.
ம்.
மயில் அலங்காரம், மயிலை பத்தி 100 பாட்டு. வீரவாகு தேவருடைய வாழ அலங்காரம், அது ஒரு 100 பாட்டு. எதை எடுத்தாலும் 100 பாட்டுல 1000 பாட்டு குறைஞ்சு பாட மாட்டார். உலகத்துல வந்து சூரியனை பத்தி 1000 பாட்டு பாடின ஒரே கவிஞர் வண்ணச்சிரவன் தான். சூரியனை பத்தி 1000 பாட்டு பாடுறது என்ன விஷயம் இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். ஏதாவது புராண கதை சொல்ல முடியுமா? எப்படி பாட முடியும்? கற்பனை பண்ணி பாருங்க. அப்படின்னா அவர் எவ்வளவு பெரிய சூரனா இருந்திருப்பார். ஒரு 1000 பாட்டுல ஒரே விஷயத்த சொல்றது அப்படிங்கிறது ஒரு பெரிய சமாச்சாரம். அவர் வந்து இந்த மயில் அல்ல வேல் அலங்காரம் பாடிட்டார். வேலை பத்தி 100 பாட்டு. அதுல சொல்றாரு, நீ வந்து வேல் இல்லாத வந்து முருகனை வழிபட்டா பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறார். இன்னொரு செய்தி சொல்றார், அம்பாள் தான் வந்து முருகனுடைய கையில வந்து வேலா இருக்கார்.
ம்.
திருப்புகழை சொல்றார் அருணகிரிநாதர், எம் புதல்வா வாழி வாழி எனும்படி வீரான வேல் தர, அம்பாள் வேல் கொடுத்தாங்கிற செய்தியை வந்து திருச்செந்தூர் திருப்புகழை சொல்றார். வேறொரு திருப்புகழ் சிவபெருமான் கொடுத்தாருன்னு இன்னொரு பாட்டுல அதே அருணகிரிநாதர் சொல்றார்.
ம்.
சிவபெருமான் கொடுத்தாருன்னா கந்தபுராணத்துல வருது, ஆனா அம்பாள் கொடுத்தாருங்கிறத வந்து திருப்புகழை சொல்றார். இந்த வேல் வேற மயில் வேற அல்ல. இப்போ வந்து முருகனுக்கு வேலன்னு பேரு, வேலை உடையவன் வேலன். அதே மாதிரி சிவபெருமானுக்கு சூலன்னு சொல்றதுல, ஆனா சூலன் உண்டு, ஆனா சூலன்னு சொல்ல மாட்டான், இவனை வேலன்பா.
சூளை.
வேலே அவன், அதனாலதான் வேலன்னு பேரு. அவனே வேல், அதனாலதான் வேலன்னு பேரு. அதனால வேலை வழிபட்டா முருகனை வழிபட்ட பேரு உண்டு. வேல்ங்கிற சொல்லுக்கு வந்து வெற்றிங்கிறது வெல்ங்கிறதுல இருந்து வந்தா வேலுன்னு.
ம்.
அருணகிரிநாதர் திருப்புகழ்ல வந்து பாடினது மாதிரி வகுப்புகள் 25 வகுப்புகள் பாடியிருக்கார். அதுல வேலுடைய பெருமையை சொல்றதுக்காக வேல் வகுப்பு, வேல் வாங்கு வகுப்பு இதெல்லாம் பாடியிருக்கார். வேல் வாங்குப்புனா வாங்குதல்னா செலுத்துன்னு அர்த்தம். கடையில போய் சாமான் வாங்குற அந்த அர்த்தம் இல்லை, வேலை செலுத்துதல்ங்கிற பொருள். அந்த வேலை செலுத்தின போது என்னென்ன நிகழ்ச்சிகள் நடந்தன அந்த போர்க்களத்துலங்கிற சொல்றது வேல் வாங்கு வகுப்பு. வேல் வகுப்பு வந்து வேலுடைய ஆற்றலை சொல்லக்கூடியது. இந்த வேல் வகுப்பை தான் வந்து வள்ளிமலை சுவாமிகள் வேல் மாறல் என்ற ஒரு பாராயண கிரமத்துல ஏற்படுத்தினார். வள்ளிமலை சுவாமிகள் வந்து வேல் வகுப்பு ஆதாரம் வச்சு பண்ண ஒரு பாராயண கிரமம். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். வேல் மாறலுக்கும் வேல் வகுப்புக்கும் என்னன்னு சொல்லி. வேல் வகுப்பை பேசி அடிப்படையா வச்சு அதுல வரக்கூடிய 16 அடிகளையும் 4 முறை திருப்பி திருப்பி வராப்புல 64 முறையா வந்து பாராயணத்துக்குரிய ஒரு இதாக கொண்டு தர்றது. இந்த வேல் வகுப்புல என்ன சிறப்புன்னா, இந்த கடைசி அடி இல்லையா, அதாவது ஈற்றடி சொல்லுவோம் இல்லையா, அதுதான் வந்து சப்ஜெக்ட் எழுவாய்.
ம்.
முதல் 15 அடி வரைக்கும் கடைசி அடி சேர்ந்தாதான் அந்த சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகும்.
இப்போ உதாரணமா இந்த 15 அடியில ஒரு அடியில வந்து தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் ஒரு கடுத்திரவு பகற்றுணையதாகும். தனியா நம்ம நடந்து போறச்சே எனக்கு முன்னாடி பின்னாடி பக்கத்துல எல்லாம் வந்து துணையா வரும். எது அப்படிங்கிற எழுவாய் கேட்டா அது திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலை. திருத்தணி முருகப்பெருமானுடைய கையில் இருக்க வேல் வந்து எனக்கு துணையா வருங்கிறது அந்த அந்த அப்பதான் அந்த அந்த இது முடியும், அந்த அர்த்தம் முடியும். அந்த ஒரு சென்டென்ஸ்க்கு வந்து எழுவாயோட சேர்க்க. இப்படி வந்து ஒரு ஒரு அடியும் சொல்லி கடைசி அடி சொல்றச்சே இதுல ஒரு சூட்சுமம் இருக்கு அப்படிங்கிறத வள்ளிமலை சுவாமி தெரிஞ்சுட்டு இதை வந்து முதல்ல 12 முறை பாராயணம் பண்ணணும், கடைசியில 12 முறை இந்த கடைசி அடி சொல்லணும், நடுப்புற ஒரு ஒரு அடியும் சொல்லி சொல்லணும்ட்டு இந்த 16 அடி 16 × 4 அது ஒரு கணக்குல வந்து ஒரு வழிபாட்டு அது ஒரு இது வந்து பாராயண கிரமத்தை ஏற்படுத்திட்டார். ஆக மொத்தம் 64 தடவை, அதுக்கப்புறம் முன்னாடி 12 பின்னாடி 12 88 தடவை அந்த கடைசி அடி திரும்பி வராப்புல பாராயணத்துக்கு வராப்புல பண்ணிட்டார். இது ஒரு பெரிய மந்திர சாஸ்திரமான விஷயம். இதை வந்து அனுபவத்தெல்லாம் புரிஞ்சுக்க முடிஞ்சு இதுல சூட்சுமத்தெல்லாம் நம்ம எதுவும் இது பண்ண முடியாது. ஆனா இது வந்து ஒரு அவருடைய வரலாறுல படிக்கிறச்ச அவர் வள்ளிமலையில உட்கார்ந்து பாராயணம் பண்றச்ச அந்த சீட்டான்னு ஒரு விலங்கு உண்டு இல்லையா, அது பக்கத்துல வந்து படுத்துட்டு இருக்குமா இந்த பாராயணத்தும் போது. இவர் ஒண்ணுமே செய்யாதான். இந்த நிறைய விலங்குகள்லாம் உண்டுன்னு அவருடைய வரலாறுல படிக்கலாம். இதை விட இன்னும் சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த வேல் வகுப்பை தான் மலேசியால வந்து சில முஸ்லீம்கள் வந்து பாராயணம் பண்ணி அவன் மொழியில எழுதி வச்சுன்னு தப்பு தரமா இருக்கும், ஆனா அவனுக்கு மந்திர சித்தி ஆயிடுத்து. அதை வச்சு பாராயணம் பண்ணி விபூதி கொடுத்து இது பண்றாங்கிற வரலாறுலாம் படிச்சிருக்கோம். ஏன்னா நம்முடைய மொழி வெளிநாட்டுக்கெல்லாம் அங்க போய் எல்லாம் நம்முடைய கலாச்சாரங்கள்லாம் போச்சு இல்லையா? மலேசியா, சிங்கப்பூர், அந்த பக்கம் சயாம், தாய்லாந்து, இந்தோனேஷியா எல்லாம் போயிருக்கு இல்லையா? அப்படி இந்த இதுவும் போயிருக்கு.
ரொம்ப சிறப்பு சார், ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
மிஸ்ட்ரி ஆஃப் மீனாட்சி டெம்பிள் அப்படின்னு சொல்லி ஒரு புக் எழுதிருக்கீங்க.
அது வந்து அது எப்படி ஏற்பட்டது அப்படின்னா,
எதுக்காக சார் எத்தனையோ திருக்கோவில்கள் இருக்கும் பொழுது மீனாட்சி அம்மன் கோவில்ல இருக்கக்கூடிய அந்த சிறப்பை மட்டும் எப்படி சார் எடுத்து எழுதணும்னு முடிவு பண்ணீங்க? அதுக்கு பின்னணியை பத்தி சொல்லுங்க சார்.
நான் ஒன்றும் பண்ணல, ஏதோ ஒரு சக்தி என்னை இயக்குறது. இந்த நாட்டுல வந்து மீனாட்சியை பத்தியும் சரி மதுரையை பத்தியும் தெரிஞ்ச எத்தனையோ பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்கான். இந்த சிறியவனுக்கு வந்து அந்த ஆற்றலை வந்து மீனாட்சி தான் கொடுத்தா, வேற ஒன்றும் சொல்ல முடியாது. இது எப்படி ஏற்பட்டதுன்னாக்க, ஒரு நண்பர் ஒருத்தர் லட்சுமி நாராயணன்னு அந்த புஸ்தகத்தை பப்ளிஷ் பண்ண ஒருத்தர் இருக்கா இல்லையா, அதாவது யூனிவர்சல் பப்ளிஷிங்னு ஒரு அவர் வந்து தெலுங்கு மொழி பேசக்கூடியவர். அவருக்கு இந்த தமிழுடைய வரலாறோ இதெல்லாம் பற்றி அதிகம் செய்திகள் தெரியாது. ஆனால் அவர் வந்து அவருடைய படித்த படிப்பு வந்து என்ஜினியரிங். ஆனால் அந்த பிரிண்டிங் டெக்னாலஜியில் அவர் வந்து ஒரு பெரிய இன்னைக்கு ஒரு பேர் சொல்லக்கூடிய ஒரு ஆசாமியா இருக்கார். உலகத்துல 7 நாடுகள்ல இருக்கக்கூடிய ஒரு ப்ரெஸ்ஸில் வந்து குளோபல் பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் சென்னையில வந்து இந்தியாவில் வந்து அந்த ப்ரெஸ் அவர் பார்க்குறாரு. அவர் வந்து என்ன தேடி வந்தார். சென்னையில அறுபடை வீடு கோயில்ல வந்து அறுபடை வீடை பத்தி ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்ட்டு தேடி வந்து பேசின பொழுது சரி செய்யலாம்னு நாங்கள் ஏதோ திட்டம் போட்டோம். அந்த சமயத்துல வந்து மதுரை கோயிலுக்கு வந்து வருஷா வருஷம் வந்து அவர் கேலண்டர் பண்ணி கொடுக்குறாரு. கேலண்டர்னா ஒரு ஒரு இதுக்கும் ஸ்பெஷலா அலங்காரம் இவரே இருந்து பண்ண சொல்லி போட்டோ எடுத்து, ஏன்னா இப்போ வந்து சுவாமி புறப்பாட்டும் போது போட்டோ எடுத்தாக்கா அது சரியா வராது, அந்த அலங்காரம் கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன இதெல்லாம் மாறி இருக்கும். இதுக்குன்னே வந்து அது என்ன உற்சவமோ அந்த உற்சவத்துக்கான அலங்காரத்தை பண்ண சொல்லி போட்டோ எடுத்து கேலண்டர்ல போட்டார். இதெல்லாம் பார்த்தபோது அந்த கோயிலை பத்தி ஒரு புக்கு பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு ப்ரப்போசல் வந்து கொடுத்தாங்க. கொடுத்தவோ செய்யலான்னு போது இவங்க என்ன பண்ணாங்க, கோயில் அதிகாரிகள்லாம் அந்த ஜுதஸ்தமம் தாண்டி உள்ளெல்லாம் வர விடலை, அதுக்குள்ள இருக்கிற படத்தெல்லாம் வச்சுன்னு ஏதோ ஒண்ணு பண்ணுங்கன்னு பண்ணி இது பண்ணாரு. என்கிட்ட வந்து நான் கேட்டா அதை பண்ணணும் என்ன, சரி நீங்க போட்டோ கொடுங்க, அதனால நான் வந்து ஸ்கிரிப்ட் எழுதி தரேன் அப்படின்னு. நான் Tamil எழுதி அப்புறம் ஆங்கிலத்துல அதை மொழிபெயர்த்தாங்க. இந்த ஒரு ஒரு டெம்மி புக் இருக்கு இல்லையா, இதை பார்த்தோன்னா அந்த கோயில் அதிகாரிகள்லாம் என்ன பண்ணாங்க, ஓஹோ இவ்வளவு நல்லா வந்திருக்கேன் உள்ளேயும் எடுக்கலாமேன்னு மூலஸ்தானம் தவிர கர்ப்ப கிரகத்தை சுத்தி இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே வந்து அந்த போட்டோ ஆல்பத்துல கவர் பண்ணாங்க. இது எடுத்த போது இவர் என்ன பண்ணாரு, இவர்கிட்ட வந்து இருக்கக்கூடிய ஒரு நல்ல பவர்ஃபுல் கேமரானால ஒரு ஒரு படத்தையும் பல முறை எடுத்தார், பல ஆங்கிள் எடுத்து அப்புறம் கம்ப்யூட்டர்ல போய் நம்ம புளி போட்டு தேய்ச்சி பளபள பண்றது மாதிரி கம்ப்யூட்டர்லயும் படங்களை பண்ணலாம் இல்லையா, இப்போ அந்த மாதிரி டெக்னாலஜிலாம் அந்த டூல்ஸ் எல்லாம் வந்திருக்கு இல்லையா, அதை வச்சு இதெல்லாம் பண்ணி அருமையா அந்த புஸ்தகத்தை உருவாக்கி அந்த படங்களுக்கு இருந்தாலும் நான் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தேன். நான் போய் தேடிண்டே போல, சுவாமி நம்மளை தேடின்னு வந்தார் பண்ண சொன்னார். எப்படி சிதம்பர சுவாமிகளுக்கு வந்து மீனாட்சி அம்மன் சன்னதியில வந்து மீனாட்சி அம்மை கலிவன்பா பண்ணோன்னா நீ போய் திருப்பூர்ல திருப்பணி பண்ணுன்னு அவர் அனுப்பிச்சாரோ, அவரோட என்ன நான் கம்பேர் பண்ணிக்கல, அது மாதிரி ஏதோ ஒரு வந்து தானே வலிஞ்சு வந்து என்ன ஆட்கொண்டது மாதிரி மீனாட்சி பண்ணாங்க. ஆனா என்ன ஒரு பெரிய வேடிக்கை ஒரு வருத்தம் என்னன்னாக்கா, அந்த புஸ்தகத்தை வெளியிட்ட போது எனக்கு சொல்ல அவருக்கு சொல்லலை, அந்த ஒரு தரிசனம் கூட எங்களுக்கு பண்ணி ஏற்பாடு பண்ணி வைக்கல. ரொம்ப வருத்தத்தோட பதிவு பண்ண. அதுக்கப்புறம் நம்ம தரிசனம் பண்ண வச்சுங்க. ஆனா நம்ம இதெல்லாம் எதிர்பார்த்து செய்யக்கூடாது. இதனால நமக்கு பேரு பெருமை வருமானம் அதெல்லாம் இல்லை, நம்முடைய கடமை நம்ம செஞ்சா. இப்ப பாருங்க, நீங்க எத்தனையோ மைலுக்கு அப்பால இருந்து நீங்க இந்த புஸ்தகத்தை பத்தி என்கிட்ட கேட்கறச்சு என்ன ஆச்சரியம்னாக்க, நீங்களே மீனாட்சி ரூபத்துல வந்து அந்த இப்ப புஸ்தகத்தை பத்தி கேட்கறளோன்னு எனக்கு தோன்றது மனசுல. அந்த மாதிரி ஒரு பார்வை தானே வந்து நமக்கு தரிசனம் கொடுக்கறச்சே சுவாமி கொடுப்பாரு. நம்ம கடமையை நம்ம செஞ்சிடணும். அது செஞ்சதை வந்து எனக்கு ஒரு பெரிய பெருமையா தான் நான் நினைச்சுக்கிறேன். ஏன்னா வந்து நீங்க கேட்கறாப்புல நான் அதை போய் தேர்ந்து செய்யணேன்னு இல்லை, ஏதோ செஞ்சு. அதுக்கப்புறம் தான் அந்த முருகன் இங்கிலீஷ் புஸ்தகம் பண்ணணுங்கிற எண்ணம் வந்தது பண்ணினேன்.
ம்.
இப்ப கூட அவர் சில புஸ்தகங்கள்லாம் பண்ணியிருக்காரு, அது கூட நான் கூட அவரோட கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்கேன். அப்படிதான் அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் புஸ்தகம் உருவானது.
ம்.
ரொம்ப ஒரு அற்புதமான படைப்பு. கிட்டத்தட்ட 7, 8, 10 பிரதிகள் இது வந்துடுத்து, எடிஷன்ஸ் வந்துடுத்து. குறிப்பா வந்து வெளிநாட்டுலேருந்து வரவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப இதுவா இருக்கு. காஃபி டேபிள் புக்குன்னு சொல்லக்கூடிய, ஆமா, இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு.
Guide book. Okay sir. நிகழ்ச்சியோட நிறைவு பகுதியாக தற்போது நீங்க ஆராய்ச்சியில வந்து முத்துசாமி தீட்சிதர் பாடிய திருத்தலங்களை பற்றி நான் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னீங்க.
பண்ணிட்டு இருக்கேன்.
அதை பத்தி எங்க நேயர்களோட கொஞ்சம் பகிர்ந்துக்கோங்க சார்.
அதான் அதுல வந்து இப்ப சமீபத்துல சக்தி விகடன்ல ஒரு கட்டுரை எழுதினேன். அது என்னன்னாக்க, காஷ்மீர்ல சாரதா பீடம்னு ஒண்ணு இருந்தது, சரஸ்வதி கோயில். அதை பத்தி ஒரு கிருத்தி பண்ணியிருக்காரு அவர் காஷ்மீர்ல. அந்த கிருதியில வந்து அந்த சரஸ்வதி தேவனுடைய வடிவத்தை வந்து, அதாவது ஐக்கனோகிராஃபி சிற்ப வடிவத்தை வந்து அதுல சொல்றாரு. அங்க இருந்திருக்குங்கிறது குறிப்பெல்லாம் காட்டுறாரு காஷ்மீர்ல. காஷ்மீர் நம்மளுடைய இதெல்லாம் கூட நம்ம அதை பத்தி படிச்சிருக்கோம். ஒரு காலத்துல அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய வித்யா பீடம் இருந்தது. அங்க போய் வந்து புலமையோட வந்து பட்டம் வாங்கின ஒரே ஒரு ஆள் வந்து நம்ம ஆதிசங்கரர் தான். வேற யாரும் அங்க போய் இது வரைக்கும் வாழ்ந்தா நமக்கு இது வரைக்கும் தெரியல. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலையும் மதுரையில வந்து ஒரு சாரதா பீடம் இருந்தது, அதான் சங்க புலவர்கள் இருந்தது. அந்த சாரதா பீடத்தை பத்தி திருப்புகழ் அருணகிரிநாதர் குறிப்பிடுறாரு அதை. ஆக வட இந்தியாவில அந்த மாதிரி தென்னிந்தியாவில் இருக்கு. அதுக்கு ஒரு கட்டுரை எழுதினேன். அது வந்து இப்ப வந்து பாகிஸ்தான் கட்டுப்பாடு உள்ள இடத்துல பிஓகேல இருக்கு, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல அந்த பகுதியில இருக்கு. முழுக்க டெலாபிரேட் கண்டிஷன்ல போயிடுது, வெறும் செவர் தான் இருக்கு. இந்த கோயில்லாம் அழிச்சுட்டாங்க. அதை பத்தி ரொம்ப வேதனையோட எழுதியிருந்தேன். ஆனா ஒரு 10 நாள் முன்னாடி பேப்பர்ல ஒரு செய்தி படிச்சேன். அங்க இருக்கிற முஸ்லீம்கள்லாம் போய் மலர் வழிபாடு பண்ணாங்க அந்த இடத்துல அப்படி. நான் என்னுடைய ஏக்கத்தை அதுல தெரிவிச்சிருந்தேன். அது வந்து படம் ஆர்டிஸ்டை விட்டு வரைய சொல்லி ஒரு கட்டுரை எழுதி இந்த மாதிரி நான் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி. இப்ப இதுல வந்து புதிதாக பல தலங்கள் வந்து நிர்ணயம் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அவர் சொல்லக்கூடிய அகச்சான்றுகள், இன்டர்னல் எவிடன்சஸ், அந்த இதுல வரக்கூடியது. அவர் வந்து ஒரு ஊர்ல வந்து சுவாமி பேரும் அம்பாள் பேரும் கொடுக்குறாருன்னு வச்சுங்கோ, அது ஏதோ ஒரு தலத்துக்குரியதுங்கிற ஒரு முடிவுக்கு வந்து தேடுவேன். அது தேடுறச்சே எப்படி ஒரு லாஜிக்குனாக்க எப்படி போகக்கூடிய தேடல் முறை எப்படின்னா, எந்த ஊர்ல அவர் நிறைய பாடல் கிருதிகள் பாடியிருக்காரோ, எந்த ஊர்ல அதிக நாள் இருந்திருக்காரோ, அதை சுத்தி இது அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிறதுல வந்து பல ஊர்கள் கண்டுபிடிக்கும். உதாரணமா வந்து அந்த அர்த்தநாரீஸ்வரம்னு ஒரு கிருத்தி உண்டு. அதை வந்து எல்லாரும் திருச்செங்கோடு சொல்லுவாங்க. ஆனா திருச்செங்கோடு பகுதிக்கு அவர் போனதாவே எங்கேயுமே தெரியல. அவர் இந்த பக்கம் இந்த தஞ்சாவூர் பக்கம் வந்திருக்காரு, மதுரை வந்திருக்கார், திருநெல்வேலி சைடு போயிருக்காரு. அப்புறம் வந்து அங்க வந்து திருவாரூர்ல நிறைய, திருவாரூர் தான் அதிகப்படி கிருதிகள் பாடப்பட்டது. கிட்டத்தட்ட 60-70 கீர்த்தனை இருக்கு. அதுல வந்து சிலதெல்லாம் இன்னும் தீர்மானிக்க முடியல. ஏன்னா ஷோடச கணபதிக்கும் பாடினாங்கிறதுக்கு வந்து அந்த 16 கணபதிக்கான இது என்னதுன்னு வடிவங்கள் சரியா தெரியல. ஒரு சிலது நிர்ணயம் பண்ண ஏற்கனவே நம்முடைய இதுல ஆராய்ச்சி பண்ண டாக்டர் ராகவன் இருக்கார் இல்லையா, அவர்லாம் வந்து ஏற்கனவே இதை பத்தி எல்லாம் கொஞ்சம் பண்ணியிருக்காரு. யாருமே ஆனா முழுமையா அதை செய்யல. முழுமையா செய்யலைன்னா இந்த ஆராய்ச்சி கண்ணத்தோட பார்க்க அப்படி பார்க்கும் பொழுது அவர் திருச்செங்கோடு போனதான இது இல்லை. இந்த திருச்செங்கோடு எங்க இருக்கும் அப்படின்னு தேடின போது தமிழ்நாட்டுல இன்னொரு இடத்துல வந்து இந்த அர்த்தநாரீஸ்வரர் கோயில் இருக்கு. அதுதான் வாசுதேவ நல்லூர்னு சங்கர் நாயனார் கோயில் பக்கத்துல. சங்கர் நாயனார் கோயில் அப்படின்னா இவர் பாடியிருக்கார், தீட்சிதர் பாடி. ஆக அவருடைய எந்த பகுதியில அவர் அதிகப்படி போயிருக்காரோ அதை ஒட்டி அதை அமைஞ்சிருக்குங்கிறத கண்டுபிடிக்க முடிஞ்சு. இப்படி சில ஸ்தலங்கள்லாம் வந்து தெரிய வந்திருக்கு. அநேகமா நான் வந்து ஒரு 90 விழுக்காடு 90% அதை முடிச்சுட்டேன். இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, இன்னும் சில ஸ்தலங்கள் பாக்கி இருக்கு. இன்னும் ஒரு 7-8 ஊர் கிடைக்கல, தேடின்னு இருக்கேன். கிடைச்சிட்டுனா கிடைக்கலன்னா கூட அடுத்த பதிப்புல அருணையன் அடிச்சு ஓட்டுற மாதிரி அடுத்ததுல வந்து இந்த தீட்சிதர் அடிச்சு ஓட்டு ரெண்டாவது பகுதியில கூட அது ரெண்டாவது பதிப்புல கூட சேர்த்துக்கலாம். அது வந்து விரைவில் வெளிவரும். சுவாமிக்கு அதை அனுகிரகம்னார், தீட்சிதருடைய ஒரு அனுகிரகம் நமக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த உங்களுக்கும் இந்த உங்களுடைய மீடியாவுக்கும் ரொம்ப என்னுடைய நன்றியும் அன்பையும் வணக்கங்களையும் தெரிவித்து நிறைவு.
Thank you சார். உங்க முயற்சி, உங்க ஆராய்ச்சி வந்து இன்னொரு ஒரு பெரிய பலனை எங்க எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு நாங்களும் பிரார்த்திச்சுக்கிறோம். நம்முடைய sai tv நேயர்கள் சார்பாகவும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார் உங்களை மீட் பண்ணது. உங்க ஆன்மீக அனுபவங்களை எங்களோட பகிர்ந்து கொண்டதற்கு ரொம்ப நன்றி sir. Thank you so much.
எல்லாருக்கும் நமஸ்காரங்கள். முருகாசரணம்.
இறை அனுபவங்கள் அனைத்துமே நமக்குள் சிலிர்ப்பூட்டுபவை. அந்த இறை அனுபவங்களை, தன்னுடைய பயணத்தை, அதில் சந்தித்த நிகழ்வுகளை மிக நிறைவாக நம்முடன் பகிர்ந்து கொண்டிருந்தார். ஆன்மீக பேச்சாளர், எழுத்தாளர், ஆராய்ச்சியாளராகவும் தன்னுடைய இறை தேடலின் மூலம் ஆன்மீக பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய திரு வளையப்பேட்டை ரா.கிருஷ்ணன் அவர்கள். நிறைவான சந்திப்புடன் விடைபெறுகிறோம். மீண்டும் ஒரு சிறப்பான கெஸ்டுடன் உங்களை நான் அடுத்த வார ஆன்மீகம் நானும் நிகழ்ச்சியில சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். sai TV நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.